பிரேசில் நாட்டு நீதிபதி சரியில்லை என்கின்ற காரணத்துக்காக 50% வரி விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இது என்ன பைத்தியக்காரத்தனங்க? சட்டம் என்ன சொல்லுகிறது என்றால், எவராக இருந்தாலும் அவர்கள் வசிப்பிடம் எங்கு இருக்கிறதோ அந்த தொகுதியில் தான் வாக்களிக்க முடியும். சொந்த ஊருக்கு சென்று வாக்களிக்க முடியாது, கூடாது என்று கூறுகிறது. வடமாநிலத்தை சேர்ந்த ராகுல் காந்தி வயநாட்டில் வேட்பாளராக போட்டியிடலாம் என்றால் இங்கேயே பணிபுரிகிற வடமாநிலத்தவர்கள் ஏன் வாக்காளர்களாக இருக்க முடியாது?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
ட்ரம்புக்கு என்ன முற்றிவிட்டதா?
வணக்கம் நண்பர்களே. வர வர ட்ரம்ப் வந்து ஒரு அரலூஸ் மாதிரி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பொதுவாக எந்த ஒரு தலைவருக்கு எதிராகவும் நான் இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தினதே கிடையாது. பட் ட்ரம்புக்கு எதிராக அப்படி பயன்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. அதாவது உலகின் முதல் வல்லரசுனுடைய அதிபராக இருக்கக்கூடியவர் ரொம்ப ரொம்ப ஒரு மலிவான விதத்தில் ரொம்ப சீப்பாக நடந்து கொள்ளுகிறார். அதுல உச்சகட்ட காமெடி ஒண்ணு இப்ப நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, உங்களுக்கு பிரேசில் தெரியும். இந்த பிரேசிலுடைய முன்னாள் அதிபர் அவர் வந்து போல்சனாரோ அப்படின்னு பேர். போல்சனாரோ ஆக்சுவலா ஒரு நேஷனலிஸ்ட், வலதுசாரி. அவர் டொனால்ட் ட்ரம்புக்கு நல்ல நெருக்கமானவர், நண்பர். ஆக்சுவலா ட்ரம்புக்கு மட்டுமல்ல, மோடிக்குமே மிக நெருங்கிய நண்பர். மோடிக்கு நெருங்கிய நண்பர் அப்படிங்கிறதுக்காக ஒரு முக்கியமான விஷயத்தை இங்க சுட்டிக்காட்ட விரும்புறேன், ஜஸ்ட் நினைவூட்டலாக. 2020 அப்போ வந்து உலகம் முழுவதும் கொரோனா தொற்று பரவி இருந்த காலம். 2020 ஏப்ரல் மாதம் கொரோனாவை கட்டுப்படுத்தும் ஹைட்ராக்சி குளோரோக்வின் ஏற்றுமதிக்கு விதிக்கப்பட்டிருந்த தடையை மோடி நீக்கினார். அதற்கு நன்றி தெரிவித்து மோடிக்கு கடிதம் எழுதிய போல்சனாரோ அவர் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்டு எழுதியிருந்தார். ராமாயணத்துல சஞ்சீவ மலையை பெயர்த்தெடுத்து உயிர்களை காப்பாற்றிய ஆஞ்சநேயரை போல நீங்கள் எங்களை காப்பாற்றி இருக்கிறீர்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். அதே போல 2021 ஜனவரி மாதம் 20 லட்சம் தடுப்பூசிகளை இலவசமாக பிரேசிலுக்கு வழங்கியமைக்காக நன்றி தெரிவித்த போல்சனாரோ தன்னுடைய ட்விட்டர் பதிவில் ஆஞ்சநேயர் சஞ்சீவ மலையை எடுத்துச் செல்லும் படத்தை வெளியிட்டிருந்தார். எப்படி ஆஞ்சநேயர் சஞ்சீவ மலையை பெயர்த்தெடுத்து இலங்கையில் போர்க்களத்தில் இருந்தவர்களை காப்பாற்றினாரோ அதுபோல எங்களை மோடி காப்பாற்றி இருக்கிறார் அப்படிங்கிற அந்த அர்த்தத்தில் அவர் அந்த விதமான படத்தை பயன்படுத்தி இருந்தார்.
சோ போல்சனாரோ மோடிக்கும் நெருக்கமானவர். இப்ப என்ன விஷயம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன் வந்து ட்ரம்ப் அரலூசு அப்படின்னு சொன்னேங்கிறத பார்க்கலாம். 2022 பொது தேர்தலில் அதிபர் போல்சனாரோ தோல்வியடைந்தார். போல்சனாரோ தோல்வியடைந்ததற்கு பிறகு அவர் பல வழக்குகளை சந்தித்தார். அதுல முக்கியமான வழக்கு என்ன அப்படின்னா, போல்சனாரோ தேர்தல் முடிவுகளை மாற்றி அமைப்பதற்கு சதி செய்தார், போலியாக வெற்றி பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார். அப்புறம் இப்போதைய அதிபர் லூலா, பிரேசில் உச்ச நீதிமன்ற நீதிபதி அலெக்சாண்ட்ரோ டி மொரேஸ் ஆகியோரை கொல்லுவதற்கு போல்சனாரோ சதி செய்தார் அப்படிங்கிறது வழக்கினுடைய சாரம். இப்ப இதற்காக நீதிபதி டி மொரேஸ் ஒரு தீர்ப்பு வழங்கியிருந்தார். என்னன்னா, தொடர்ந்து போல்சனாரோவை கண்காணிக்கணும், அவருடைய கணுக்கால GPS பொருத்தணும், அவர் எங்க போறார் வர்றார் அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுக்காக. அப்புறம் அவர் வந்து மொபைல் போன் யூஸ் பண்ணக்கூடாது, அவர் வந்து தொடர்ந்து பயணம் மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் தடை விதித்திருந்தார். இப்ப அந்த தடைகளை மீறி போல்சனாரோ செயல்பட்டார் அப்படிங்கிற காரணத்துக்காக இப்ப போல்சனாரோவை வீட்டு காவலில் வைப்பதற்கு நீதிபதி அலெக்சாண்ட்ரியா டி மொரேஸ் ஆணையிட்டு இருக்கிறார். இப்போ டொனால்ட் ட்ரம்ப் எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, பிரேசில்ல நீதிபதி சரியில்லை, நீதிபதி ஒருதலை பட்சமாக நியாயமற்ற முறையில் நடந்து கொள்ளுகிறார், எனவே பிரேசில் நாட்டு நீதிபதி சரியில்லை என்கின்ற காரணத்துக்காக பிரேசில் நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 50% வரி விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது என்ன பைத்தியக்காரத்தனங்க! எங்க ஒரு நீதிபதி, அது வந்து அந்த உள்நாட்டு விவகாரம், ஒரு நீதிபதி எப்படி இயங்குகிறார் என்பது அந்தந்த நாட்டினுடைய உள்நாட்டு விவகாரம், அவங்களுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டது. இன்னொன்னு போல்சனாரோ தெளிவா சொல்லி இருக்கிறாரு, என்னன்னா மோரேசனுடைய தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு செய்வேன்னு. சோ சட்ட ரீதியா பரிகாரம் காண்பதற்கு அந்த நாட்டு சட்டமே வழிவகை செய்கிறது. அதுக்குள்ள நிறைய அடுக்குகள் இருக்கு. அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பிரேசிலுடைய முன்னாள் அதிபருக்கு தெரியும். ஏன்னா பிரேசில் நாட்டுல ஒரு நீதிபதி சரியில்லைங்கிற ஒரு காரணத்தை சொல்லிட்டு பிரேசில் நாட்டு பொருட்களுக்கான இறக்குமதி வரியை 50% கூட்டுகிறேன்னு ஒரு அமெரிக்க அதிபர் சொல்லுகிறார்னா நிச்சயமா அவருடைய மூளையை சந்தேகப்படத்தானே வேணும். இப்போ ஒரு உதாரணம் ஒண்ணு சொல்றேன். இப்ப இந்திய ரயில்வே ஸ்டேஷன்ல ஏதோ ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்க ஸ்டேஷன் மாஸ்டர் சரியில்லை வச்சுப்போம். உடனே இந்தியாவில் ஸ்டேஷன் மாஸ்டர்கள் சரியில்லாத காரணத்தினால் நான் இன்னும் ஒரு 50% இந்திய பொருட்களுக்கு வரி விதிக்கிறேன்னு ட்ரம்ப் சொன்னால் இது நகைப்புக்குரியதா இல்லையா?
இந்த ட்ரம்புக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. அவர் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இப்போ வரைக்கும் அவர் இரண்டு விஷயங்களை மட்டும்தான் கவனித்துக் கொண்டிருக்கிறார். ஒன்னு, பல நாட்டு இறக்குமதி வரிகளை கூட்டிக் கொண்டே இருப்பது, இல்லாட்டி மாற்றிக்கொண்டே இருப்பது. இன்னொன்னு, உலகத்துல எங்கெங்க சண்டை நடக்குதோ அது சம்பந்தமாக இவர் ஏதோ தலையிட்டு அந்த சண்டையை நிறுத்துவது போன்ற ஒரு தோற்றத்தை கொண்டு வருவது. அவருக்கு வயதாகிவிட்டது. ட்ரம்புக்கு ஒரு ஆசை இருக்கிறது. அது என்ன ஆசை அப்படின்னா, தான் இந்த அதிபர் பொறுப்பிலிருந்து போவதற்குள் எப்படியாவது அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றுவிட வேண்டும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். இப்போ அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்கும்னா அவர் போரை நிறுத்தி இருக்கணும், இல்லாட்டி சமாதானத்துக்காக பாடுபட்டிருக்கணும், இதானே. இப்போ இதற்கான ஒரு தோற்றத்தை அவர் உருவாக்க வேண்டி இருக்கிறார். இப்போ அதனாலதான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில போர் நிறுத்தம் ஏற்பட்ட காரணமே நான் தான் அப்படின்னு சொன்னார்.
But I stopped the war between Pakistan and India. I stopped the war between two major nations, major nuclear nations.
அவருடைய ஆசையை பூர்த்தி செய்யக்கூடிய விதத்துல பாகிஸ்தான் என்ன கூறியது அப்படின்னா, இவ்வளவு பெரிய காரியம் ட்ரம்ப் பண்ணியிருக்காங்க, அதனால ட்ரம்ப்புக்கு நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு அவங்க ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஏன்னா அமெரிக்காவை அண்டி பிழைக்க வேண்டிய இடத்தில் பாகிஸ்தான் இருக்கிறது. பாகிஸ்தான் இன்னைக்கு கையேந்தி கொண்டு இருக்கிற ஒரு ஆசிய நாடு, எல்லாத்தையும் கையேந்தி கொண்டு இருக்கிறது. அதனால இத்தனை நாள் கைவிட்டு அமெரிக்கா திரும்ப நெருங்கி வருவது போல இருக்கிறது. உடனே அமெரிக்காவை பிடித்துக் கொள்வோம் அப்படின்னு அது முயற்சி செய்கிறது. ஏன்னா அமெரிக்காவை பிடிச்சிட்டு அவங்களுக்கு ஒரு லாபம் இருக்கு. IMFல இருந்து நிறைய கடன் வாங்கிட்டே இருக்கலாம். ஏன்னா IMFல இருக்கிற நிறைய மேக்சிமம் நம்பர் ஆஃப் டைரக்டர்ஸ் எல்லாமே அமெரிக்கன்ஸ், இல்லாட்டி அமெரிக்க சார்பு உடையவர்கள். அதனால அமெரிக்க அதிபரையும் அமெரிக்காவையும் பாகிஸ்தான் காக்காய் பிடிப்பதுல ஒரு அர்த்தம் இருக்கிறது. அது அந்த நியாயம் என்னன்னு புரிகிறது. நமக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லை. நாம என்ன பண்ணோம், பாகிஸ்தானுக்கு நேர ஆப்போசிட்டா ஒரு கருத்து சொன்னோம். இங்க ஏற்பட்டிருக்கக்கூடிய சண்டை நிறுத்தத்துக்கும் ட்ரம்புக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது. பாகிஸ்தானுடைய director general of military operation எங்களிடம் கெஞ்சினார், அவராக கேட்டுக்கொண்டார். அதை நாங்கள் பரிசீலனை செய்தோம்.
पाकिस्तान ने फोन करके डीजीएमओ के सामने फोन करके गुहार लगाई, बस करो, बहुत मारा, अब ज्यादा मार झेलने की ताकत नहीं है, प्लीज हमला रोक दो। ये पाकिस्तान के डीजीएमओ का फोन था।
சரி என்று தற்காலிக போர் நிறுத்தத்துக்கு நாங்கள் ஓகே சொல்லி இருக்கிறோம், அவ்வளவுதான். இப்ப கூட ஆபரேஷன் சிந்தூரை நிறுத்தி வச்சிருக்கோம், ஒரு பாஸ். திரும்ப ஆரம்பிக்கிற பாஸ் பட்டனை தட்டி விட்டா திரும்ப ஆரம்பமாயிடும். இதுதான் நம்ம சொல்லியிருக்கோம்.
அதனால தான் டொனால்ட் ட்ரம்புக்கு நம்ம மேல அத்தனை கோபம், எரிச்சல். ஏன்னா இது ஃபுல் கிரெடிட்டை நம்ம எடுத்துக்கலாம், போர் நிறுத்தத்தை தெற்காசியால கொண்டு வந்ததே நாம தான் சொல்லிக்கலாம்னு பார்த்தா மோடி கரெக்டா உடச்சு உடச்சு விடுறாரு. நம்ம எது சொன்னாலும் தட்டி விட்டுக்கிட்டே இருக்காரு. அதே போல ரொம்ப மிரட்டி பாக்குறாங்க, உடனே அக்ரிமெண்ட்டை போடணும், அமெரிக்காவோட வர்த்தக ஒப்பந்தத்தை போடணும், அது இதுன்னு. ஆனா இந்தியா அவசரமே காட்டல, பாத்துக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. அதாவது ட்ரம்ப்புக்கு என்ன ஒரு நினைப்புனா, அமெரிக்காவில் இறக்குமதி ஆகக்கூடிய பொருள்களுக்கு வரி விதித்து விட்டாலே அந்த நாட்டை கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதாவது உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் அமெரிக்காவை நம்பி இருக்கின்றன. அமெரிக்காவுல அவங்க இறக்குமதி பண்றதை வச்சுதான் அந்த நாடே பிழைத்து வருகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அசட்டுத்தனமான நம்பிக்கையில் இருக்கிறார். நான் இதுக்கு முன்னால ஒரு காணொலியில சொல்லியிருந்தேன். அதாவது இந்தியாவுடைய மொத்த ஜிடிபியில ஏற்றுமதியின் பங்கு அல்லாட்டி பங்களிப்பு என்ன அப்படின்னா வெறும் 2%. ஸோ என்டையர் எக்ஸ்போர்ட்டினுடைய பங்களிப்பே 2% தான். இந்த 2%க்குள்ள அமெரிக்காவுக்கான ஏற்றுமதின்னு பார்த்தா எவ்வளவு இருக்குன்னு நீங்க யோசிச்சுக்கோங்க. அதனால அமெரிக்கா இப்படி விதிக்கக்கூடிய வரி இது எல்லாம் இந்தியாவுடைய என்டையர் பொருளாதாரத்தோட கம்பேர் பண்ணா ஜஸ்ட் ஒரு எறும்பு கடிக்கு சமம், அதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது. இருந்தாலும் இந்திய அரசு இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணும் அப்படின்னு சொல்லி பொறுப்புணர்வோடு செயல்படுகிறது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்வது அப்படிங்கிற அந்த தொழில ஈடுபட்டு இருக்கக்கூடிய எத்தனையோ இந்திய வர்த்தகர்களுடைய நலன் பாதிக்கப்பட்டிருக்கூடாது. அதனால மொத்த இந்திய பொருளாதாரத்துக்கு பெரிய பிரச்சனை இல்லைனாலும் நம்முடைய எக்ஸ்போர்ட்டர்ஸ் ஏற்றுமதியாளர்கள் பாதிக்கப்படக்கூடாது. அதுக்கு அமிக்கபிளா ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வரலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சு நம்ம செயல்பட்டு இருக்கோம். ஆனால் ட்ரம்ப் இந்த விதமாக அர்த்தமற்ற முறையெல்லாம் செயல்பட்டு கொண்டிருந்தால் யார் என்ன செய்ய முடியும்? அமெரிக்க வரலாறு கண்ட அதிபர்களிலேயே இந்த அளவுக்கு முதிர்ச்சியற்ற, மனமுதிர்ச்சியற்ற அதிபர் அப்படின்னா அது டொனால்ட் ட்ரம்பாக மட்டும்தான் இருக்க முடியும். ஒரு நாட்டுல இருக்கக்கூடிய நீதிபதி சரியில்லை, அவர் கொடுக்கிற தீர்ப்பு சரியில்லை, அவர் பாரபட்சமாக இருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக எங்கேயாவது அந்த நாட்டினுடைய பொருட்களுக்கு தன்னுடைய நாட்டுல வரி விதிப்பாங்களா? போல்சனாராவே தெளிவா சொல்லுகிறார், அந்த தீர்ப்பை எதிர்த்து நான் மேல்முறையீடு போக போறேன். சோ மேல்முறையீடு மூலமாக அவர் தீர்வு காண ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்ப மேல்முறையீட்டு நீதிபதி போல்சனாராவுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பை தந்துட்டு அப்ப என்ன செய்வார் ட்ரம்ப்? இது என்ன அபத்தம்? அதாவது கமலா ஹாரிஸும் ஜோ பைடனும் இருந்தப்போ தெற்காசியால ஒரு பதற்றத்தை உருவாக்கிட்டு இருந்தாங்க. வங்கதேசத்துல ஒரு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி ஷேக் ஹசீனா வெளியேற போவதற்கு அவர்கள் காரணமாக இருந்தார்.
சோ இந்த மாதிரி பண்றாங்களே அப்படிங்கிற காரணத்தினால அவர்களை எதிர்ப்பதற்காக நாம் ட்ரம்ப்னுடைய பக்கத்தில் நின்றோம். ஆனால் இன்னைக்கு ட்ரம்ப் படுமோசமாக நடந்து கொள்கிறார். இப்ப ஜோ பைடனும் கமலா ஹாரிஸும் இந்தியாவின் எதிரிகள் அப்படின்னு சொன்னால் ட்ரம்ப் ஒரு பைத்தியக்காரராக இருக்கிறார். இவராலையும் பயனில்லை, அவர்களாலும் பயனில்லை. எதிர்காலத்துல எலான் மஸ்க் ஆரம்பிக்கிற பார்ட்டி கொஞ்சம் நல்லா வந்தால் அது வேணா இந்தியாவுக்கு ஏதோ ரிலீஃபா இருக்குமோ என்னமோ, அது தெரியல.
இதுதான் மேட்மேன் தியரியா?
அதாவது வெளியுறவுத்துறை சார்ந்த டிப்ளமசியில மேட்மேன் தியரி அப்படின்னு ஒண்ணு உண்டு. தமிழ்ல அதை பைத்தியக்காரன் கோட்பாடு அப்படின்னு சொல்லலாம். அதாவது தடாலடியா யாரு எதிர்பார்க்காதபடிக்கு திடீர் திடீர்னு செயலாற்றுவதை இந்த தியரி குறிக்கும். பைத்தியக்காரன் கோட்பாட்டுக்கு ஒரு பெரும் உதாரணமாக காட்டப்படக்கூடியவர் அமெரிக்காவுடைய முன்னாள் அதிபர் நிக்சன். அவர் எப்ப வேணும்னாலும் தடாலடியா எவரும் எதிர்பார்க்காதபடிக்கு திடீர் திடீர் என்று செயல்படக்கூடியவர். இந்த விதமான ஒரு பிம்பத்தை கம்யூனிஸ்ட் நாட்டு தலைவர்கள் மத்தியில் நிக்சன் உருவாக்கி வைத்திருந்தார். அதனால கம்யூனிஸ்ட் தலைவர்கள் பயத்துல இருந்தாங்க. அன்னைக்கு இந்த ஆளு என்னத்தை பண்ணி தொலைப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் கம்யூனிஸ்ட் தலைவர்கள் மத்தியில இருந்தது. இப்ப இந்த காலத்துல இந்த விதமான மேன்மேன் தியரிக்கு சரியான உதாரணம் டொனால்ட் ட்ரம்ப். அவர் எந்த காரணத்துக்காக எப்படிப்பட்ட நிலைப்பாட்டை எடுப்பார் அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. இப்ப பாருங்க, ட்ரம்ப் ஏதோ ஒரு நாட்டுல ஒரு நீதிபதி சரியில்லை அப்படிங்கிறதுக்காக அந்த நாட்டிலேருந்து இறக்குமதி ஆகக்கூடிய பண்டங்களுக்கு 50% வரி அப்படின்னு சொல்லுகிறார். திடீர்னு பாத்தீங்கன்னா பனாமா கால்வாய என் நாட்டோட இணைப்பேன்கிறார். கிரீன்லாந்து அமெரிக்காவோட இணைய வேண்டும் அப்படிங்கிறார். கிரீன்லாந்து மக்களுக்கு அதுல விருப்பமே இல்லை. ஆனா இவர் மாட்டல உலகத்துல எங்கெங்க இருக்கோ அதெல்லாம் தன்னுடைய நாட்டோட இணையணும் அப்படிங்கிறார். அதே போல மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய காசாவை அமெரிக்கா கைப்பற்றும் அப்படின்னு இதுக்கு முன்னால் சொன்னார். அந்த காசா ஸ்ட்ரிப்பு உலகத்தினுடைய அத்தனை மக்களும் வந்து போகக்கூடிய ஒரு அழகான ஒரு எழில்மிக்க பூந்தோட்டம் போல நான் மாற்றப் போகிறேன் அப்படின்னு என்னமோ அர்த்தம் இல்லாமல் பேசி கொண்டிருந்தார். இதெல்லாம் வச்சு நீங்க பாத்தீங்கன்னா ட்ரம்ப் யாரு, அவருடைய மனநிலை என்ன, இது எல்லாத்தையும் நீங்க புரிஞ்சுக்க முடியும்.
மற்ற மாநிலத்தவர்கள் தமிழகத்தில் வாக்களிக்க முடியுமா? சட்டம் என்ன சொல்கிறது?
இன்னைக்கு டாக் ஆஃப் டவுனே இதுதான். எப்படி பிகாரிகள் தமிழகத்தில் வாக்களிக்கலாம், யூபி காரர்கள் எப்படி தமிழ்நாட்டில் வாக்களிக்கலாம்? இது மற்றவங்க கேட்டா பரவாயில்ல, தேசியவாதி என்று தன்னை சொல்லிக் கொள்ளுகிற, சட்டம் தனக்கு தெரியும் என்று சொல்லிக் கொள்ளுகிற சட்டமேதை என்று மற்றவர்களால் கூறப்படுகிற ப. சிதம்பரம் இது தொடர்பாக கேள்வி எல்லாம் எழுப்பி இருக்கிறார். சோ இல்ல சட்டம் என்ன சொல்லுகிறது? மற்ற மாநிலத்தை சார்ந்தவர்கள் இன்னொரு மாநிலத்தில் வாக்களிக்க முடியுமா? அதை பார்க்கலாம். அதுக்கு சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொல்லி சட்டத்தினுடைய கோணத்துல பார்க்கலாம். ரொம்ப முன்னால மத்திய அரசுக்கு சொந்தமான பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ, அதாவது PIB, ஒரு பொதுமக்கள் நலனுக்காக FAQ ஒன்னு வெளியிட்டிருந்தாங்க. Frequently asked questions voters enrolment process அப்படின்னு பேரு. நீங்க கூட கூகுள்ல போய் frequently asked questions voters enrolment process அப்படின்னு போடுங்க, இந்த FAQ வரும். அதை நீங்க பார்க்கலாம். அதுல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்ப்போம். அதுல ஒவ்வொரு கேள்வியா வருது. அந்த கேள்வியில 8வது கேள்வி, இப்ப நாம எந்த பிரச்சனையை பேசுறோமோ அந்த பிரச்சனையே கேள்வி பதில் ரூபத்துல இருக்கு, இடம்பெற்று இருக்கிறது. இந்த பிரச்சனையை ஒருத்தர் கேட்கிற மாதிரி அதற்கு ரொம்ப தெளிவான ஒரு பதில் ஒண்ணு அவங்க சொல்றதாக அதுல வருது. கேள்வி என்ன அப்படின்னா, if I am working and living in Delhi, can I be a voter in my native village அப்படின்னு கேட்கிறேன். இப்போ இந்த கேள்வியை நான் தமிழ்ல மொழிபெயர்க்கிறேன். நான் டெல்லியில் வேலை பார்த்து அங்கேயே வசித்து வருகிறேன். நான் என் சொந்த கிராமத்துக்கு சென்று வாக்களிக்க முடியுமா? இதற்கு பதில் no. If you are working in Delhi and residing there, you are an ordinary resident of Delhi in terms of section 19B of the Representation of People Act 1950. Therefore, you can be enrolled at Delhi only and not in your native village. இதுக்கு உண்டான பதிலை நான் இப்ப தமிழ்ல உங்களுக்கு மொழிபெயர்க்கிறேன். முடியாது. நீங்கள் டெல்லியில் வேலை பார்க்கிறீர்கள், டெல்லியிலேயே வசிக்கிறீர்கள். எனவே 1950 மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்பிரிவு 19 உட்பிரிவு B படி சாதாரண டெல்லி வாசியாக இருக்கிறீர்கள். எனவே டெல்லி வாக்காளர் பட்டியலில் தான் உங்கள் பெயரை பதிவு செய்ய முடியும், சொந்த கிராமத்தில் அல்ல. இப்ப இதுல மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படின்னு வருது. அப்படின்னா அந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்பிரிவு அது என்ன சொல்லுகிறது, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தினுடைய 19வது சட்டப்பிரிவு கண்டிஷன்ஸ் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்வதற்கான நிபந்தனைகள் பற்றி பேசுகிறது. அதுல உட்பிரிவு பி என்ன சொல்லுகிறது என்றால், every person who is ordinarily resident in a constituency என்று குறிப்பிடுகிறது. அதாவது ஒரு வாக்காளர் எந்த தொகுதியில் வசிக்கிறாரோ அந்த தொகுதிக்குத்தான் வாக்காளராக இருக்க முடியும் என்று கூறுகிறது. உங்கள் சொந்த ஊர் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் வசிப்பிடம் எந்த தொகுதியில் உள்ளதோ அந்த தொகுதியில் தான் நீங்கள் வாக்களிக்க முடியும், வாக்காளராக இருக்க முடியும் என்று தெள்ளத் தெளிவாக மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் கூறுகிறது.
அதன்படி பார்த்தால் பீகாரிகளோ உத்தரப்பிரதேசத்தை சார்ந்தவர்களோ எவராக இருந்தாலும் சரி, அவர்கள் வசிப்பிடம் தமிழகத்தில் உள்ள ஒரு தொகுதியாக இருந்தால் அவர்கள் அந்த தொகுதியில் தான் வாக்களிக்க முடியும். சொந்த ஊருக்கு சென்று வாக்களிக்க முடியாது, கூடாது. இது இவ்வளவு திட்டவட்டமா சொல்றதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. அதாவது தன்னை அறிவுஜீவியா காட்டிக்கொள்ளக்கூடிய சிதம்பரம் ஒரு பெரிய புத்திசாலித்தனமா சொல்றதா நினைச்சு ஒண்ணு சொல்லியிருந்தார். பீகாரிகள்ல சட் பூஜைக்கு எந்த மாநிலத்துல ஒர்க் பண்ணாலும் பீகாருக்கு திரும்புறாங்கல்ல, அதே போல தேர்தலுக்கு அவர்கள் அங்கே போய் ஓட்டு போடட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இங்க இருந்து பீகார் எவ்வளவு தூரம் இருக்கு, அவனே பொழப்ப தேடி இங்க வந்திருக்கான், எலெக்ஷனுக்கு இங்க இருந்து செலவழிச்சு அங்க போகணுமா அப்படி சொல்லி இருந்தார். ஆனால் சட்டம் என்ன சொல்லுகிறது என்றால், எவராக இருந்தாலும் அவர்கள் வசிப்பிடம் எங்கு இருக்கிறதோ அந்த தொகுதியில் தான் வாக்களிக்க முடியும், சொந்த ஊருக்கு சென்று வாக்களிக்க முடியாது, கூடாது என்று கூறுகிறது. சரி, இதுல இன்னொன்னு இருக்கு. இப்போ பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோடைய ஃப்ரீக்வென்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின்ஸ் இவ்வளவும் சொல்லி இருக்குன்னு சொல்றேன். இந்த FAQ எப்போது வெளியிடப்பட்டது? இது இப்ப வெளியிடப்பட்டிருந்ததுன்னா இது மோடியின் ஆட்சி காலத்துல வெளியிடப்பட்டது, வேணும்னே இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு அது கூட ஒரு ட்விஸ்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலா FAQ வெளியிடப்பட்ட ஆண்டு என்ன தெரியுமா? 2013 அக்டோபர் 17ஆம் தேதி வெளியிடப்பட்டது. அதாவது டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபோது நான் இப்ப சொல்லி கொண்டிருக்கிற இந்த FAQ வெளியிடப்பட்டது. சோ காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே சட்டத்தை காட்டி தெளிவாக என்ன சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னா, அவங்க எந்த மாநிலத்தை சார்ந்தவர்களாகவும் இருக்கலாம், அவர்கள் எந்த தொகுதியில் வசிக்கிறார்களோ அந்த தொகுதிக்கான வாக்காளராகத்தான் அவர் இருக்க முடியும் அப்படின்னு சட்டம் தெளிவாக சொல்லியிருக்கிறது. இதை தவிர்த்து இன்னொன்னு, இந்திய அரசமைப்பு சாசனம் என்ன சொல்லுகிறது அதையும் பார்க்கணும். இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுடைய ஆர்டிகிள் 19 உட்பிரிவு இ என்ன சொல்லுகிறது என்றால், all citizens shall have the right to reside and settle in any part of the territory of India. அதாவது இந்திய நிலப்பரப்பில் எங்கு வேண்டுமானாலும் வசிக்கவும் குடியேறவும் அனைத்து குடிமக்களுக்கும் உரிமை உண்டு என்கிறது. சோ இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், இந்தியராக இருக்கிற ஒருத்தர் இந்தியாவுக்குள்ள எங்க வேணாலும் வசிக்கலாம், போகலாம், குடியேறலாம் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறது. பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் 1950 என்ன சொல்லுகிறது? அவர் எங்கே வசிக்கிறாரோ அந்த தொகுதியினுடைய வாக்காளராக மட்டும்தான் அவர் இருக்க முடியும், பிறந்த இடத்துக்கு வாக்காளராக இருக்க முடியாது அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறது. இது சட்டமேதை சிதம்பரத்துக்கு புரியாமல் இருப்பது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்புறம் லாஜிக்கலாவே ஒரு கொஸ்டின், இப்ப வெளிமாநிலத்துல இருந்து தொழிலுக்காக இங்க வந்து இங்க செட்டில் ஆனவங்க வாக்களிக்கிறதுல இத்தனை பிரச்சனையை கிளப்புகிறார்கள்.
வடமாநிலத்தை சேர்ந்த ராகுல் காந்தி வயநாட்டில் வேட்பாளராக போட்டியிடலாம் என்றால் இங்கேயே பணிபுரிகிற வட மாநிலத்தவர்கள் ஏன் வாக்காளர்களாக இருக்க முடியாது? எங்க வடநாட்டு தலைவர்கள், வடநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் எங்கு வேண்டுமானாலும் போட்டியிட முடிகிறது. வடநாட்டுல இருக்கக்கூடிய வாக்காளர்கள் எங்கு வேண்டுமானாலும் வாக்களிக்க முடியாதா? இது என்னது? இத்தனைக்கும் அந்த வேட்பாளர்களுடைய ஓட்டர்ஸ் ஐடியை எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அட்ரஸ் டெல்லியா இருக்கும், இல்லாட்டி யூபியா இருக்கும். தமிழ்நாடு அட்ரஸா இருக்க போது, கேரளா அட்ரஸா இருக்க போது அது கிடையாது. ஆனால் அதே நேரத்துல தமிழ்நாட்டுல வாக்களிக்க போகிற ஒரு பிகாரிஸோ இல்லாட்டி யூபி காரங்களுடைய ஓட்டர்ஸ் ஐடி எடுத்து பாருங்க, தமிழ்நாடு அட்ரஸ் தான் இருக்கும். தமிழ்நாடு அட்ரஸ் இல்லாத ஒருத்தர் என்னைக்கு தமிழ்நாட்டுல வாக்களிக்க முடியாது. எல்லா மாநிலத்துக்கும் அது பொருந்தும். சோ பிற மாநில அட்ரஸ்ல இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் இந்தியாவில எங்க வேணாலும் நிக்கலாமா? அதே நேரத்துல அந்தந்த தொகுதியின் வாக்காளராக தன்னை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய வடமாநில தொழிலாளர்கள் அந்தந்த மாநிலத்துல வாக்களிக்க கூடாதான்? இது என்னது? வேட்பாளருக்கு ஒரு நீதி, வாக்காளர்களுக்கு ஒரு நீதியா? எந்த லாஜிக்கும் இல்ல, சட்டத்தை பற்றிய ஞானமும் இல்ல. வெறுமனே ஒரு எமோஷன்ஸை கிளப்புறது, அதை வச்சு எப்படியாவது ஓட்டு வாங்க மாட்டோமா? அதாவது இவ்வளவு கீழே போயெல்லாம் அரசியல் பண்ணணுமா என்ன? என்ன கேட்டா சிதம்பரம் இனிமேல் அரசியல் வந்து ஓய்வு பெற்றுக் கொள்வது நல்லது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.